ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதையும் பண்ணி லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனலை பிடிக்குதோ பிடிக்கலையோ தெரில, லைக் பண்ணுறது இல்லை, பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, positive or negative whatever it is, கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் எது மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பண்ணலாம். சரி ஓகே வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை தான் வந்து ஃபுல் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னடா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்கிறாங்க, சண்டே ஸ்பெஷல் ஒன்றையுமே காணோம், வண்டியில் சும்மா எங்கேயோ ரோட்டில் போயிட்டே இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இனிமேல் தாங்க வரும். ஸ்டார்டிங்லேயே கொடுத்து எப்படி சண்டே ஸ்பெஷல்னால் என்றைக்குமே வந்து சண்டே வீட்டில் வந்து சாப்பாடு, நம்ம வீடு இல்லை, உங்கள் வீடு இல்லை, எதிர்த்த வீடு இல்லை, பக்கத்து வீடு இல்லை, எல்லா வீட்லேயும் நை மதியம் பன்னெண்டு மணி பதினோரு மணி பத்தரை அந்த சம்திங் தான் வந்து சாப்பாடே ரெடி ஆகும். உங்கள் வீட்டில் எப்படின்னு தெரியல, நம்ம வீட்டில் அப்படி தான், வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நைட்டை ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த நாள் வந்து தாக்கு பிடிக்க முடியும். இல்லைன்னா என்ன மாதிரி தோசை ஏதாவது சுட்டு சாப்பிட்டு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இன்றைக்கி என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா போன வழியிலேயே திரும்ப திரும்ப போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீடியோ வந்துருச்சு கிட்ட, என்ஜாய் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சு போயிட்டு இன்றைக்கி வந்து சிக்கன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிக்கனும் முட்டை ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முட்டை ட்ரிபிள் ஃபைவ் வந்து நம்ம வீடியோவில் போடலை, எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக விலாக் வேணும் அப்படின்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். முட்டை ட்ரிபிள் ஃபைவ் வந்து அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து முந்தின நாள் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு வழியில் புளி சாப்பாடு தான் வந்து செஞ்சுருந்தோம். புளி சாப்பாடு கிண்டி வச்சுட்டு ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சுட்டு புளி சாப்பாடு கொஞ்சம் கிளறி இருந்தோம். கிளறிட்டு ஒயிட் ரைஸ் வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட் வந்து கேர்டுக்கு வந்து வச்சுருந்தோம். ஒயிட் ரைஸும் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, சரி ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம், புளி சாப்பாடு சாப்பிட்டு மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா மறுபடி கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் இது பண்ணியிருந்தோம். குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா சொரக்காய் வந்து சொரக்காய் உருளைக்கிழங்கு செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். சொரக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வந்து நம்ம பொரியல் செஞ்சுருந்தோம். இதான் வந்து புளி சாப்பாட்டுக்கும் ஒயிட் ரைஸ் ரெண்டுக்கும் தயிர் இருக்குது. இதை வச்சு சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இதுதான் வந்து செஞ்சுருந்தோம். நீங்கள் யாராவது சொரக்காய் இந்த டைமில் உங்கள் வீட்டில் சொரக்காய் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் சொரக்காய் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வந்து இது வந்து கரு சொரக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டிலேயே இருந்துச்சு.
ஸோ இதை தான் வச்சு இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்புமா வந்து கேட்டாங்க, எனக்கு வேணும் சாப்பிட்லான்ட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வீட்டில் செஞ்சாங்க. உப்புமாவும் கொஞ்சம். அது என்ன உப்புமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை உப்புமா. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதும் கூட. வெள்ளை உப்புமா விட கோதுமை உப்புமா வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வந்து செஞ்சுருந்தாங்க. கோதுமை உப்புமா வந்து அதுக்கு வந்து எண்ணெய் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி வந்து நல்லாயிருக்கும். அதில் டொமேட்டோ ஆட் பண்ணி செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் இருந்தது. உங்ககிட்ட வந்து கேரட் உருளைக்கிழங்கு எது இருந்தாலும் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா அதுவும் வந்து நல்லாயிருக்கும். இப்படி தான் வந்து செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்து செமையாக இருந்துச்சு. சரி ஓகே வாங்க, என்னடா இதை தான் சார் காட்டுறீங்க, சண்டே ஸ்பெஷலை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வயிறு எறிவீங்க. இல்லைங்க மக்களே, உங்களுக்காக தான், உங்களுக்காக வீடியோ சண்டே ஸ்பெஷல் போடாமல் வேறு யாருக்கு சார் காட்ட போகிறோம். சண்டே ஸ்பெஷல் வந்து நான் அதான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை சிக்ஸ்டி முட்டை ட்ரிபிள் ஃபைவ் வித் சிக்கன் இதுதான் வந்து செஞ்சுருந்தோம். ஃபுல் வ்ளாக் எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்சதை அங்கங்கே கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணி உங்களுக்காக நான் வந்து காட்டுறேன். முட்டை ட்ரிபிள் ஃபைவ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் எக்ஸ்க்ளூவாக எக்ஸ்க்ளூசிவாக செஞ்சு நான் வீடியோ ஆட் பண்ணுறேன். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ கிட்ட நெருங்கிடுச்சு சிக்கன். சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா கால் கிலோ தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அது வேகவே இல்லை. ஒரே வெண்ணெய் ஒரே இதாக வந்து இதாயிடுச்சு. கடைசியாக ப்ராய்லர் மாதிரி ஆயிடுச்சு. ஏமாற்றி கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு தெரியல, என்ன இதுன்னு சொல்லி நமக்கு கிளியராக தெரியல. நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லி போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசியாக அதை வந்து பூமராங் பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கறியும் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்க ஆட்டுக்கறியும் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையும் சேர்த்து அல்டிமேட்டாக கல்பாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கறி வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து முட்டை ட்ரிபிள் ஃபைவ். நம்ம வந்து வெஜிடேரியன் அப்படின்றதால வந்து நம்ம வந்து வடக்கு நார்த் சைடு வந்து செய்வாங்க இல்லையா, அதில் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். பட் எக்ஸாக்டாக அது மாதிரி வரல. பூரி மாதிரி மாவு உருட்டி அதுக்குள்ளே வந்து ஆலு வச்சு பொரிச்சு எடுக்கிறது. பட் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரில. பட் நமக்கு வந்து அது எக்ஸாக்டாக வரல. மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி ஓகே செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து சாப்பிட்டோம். உங்களுக்கு இது செய்ய தெரியும் அப்படின்னா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம செஞ்சோம், மிஷின் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பட் வந்து டேஸ்ட் ஓகே தான், டேஸ்ட் இருந்துச்சு. பட் அந்த இது வரல, என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.